வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை திருப்தி தராத மாவட்டங்களுக்கு திருப்தியான மழை பொழிவு எப்பொழுது? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. சார் என்ன சார் இது ஒரு புதுசா இருக்கு இந்த வானிலை அறிக்கை அப்படின்னு நீங்க கேட்கலாம். மழை தான் நிறைய பெஞ்சிட்டு இருக்கு, எங்களுக்கெல்லாம் தொல்லை தாங்கலை மழையினால. வட மாவட்டங்கள் காயவே விடலை, டெல்டா மாவட்டங்கள் மூழ்கி இருக்கிறது வடியலை. ஆக பல இடங்களிலே எல்லா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டமும் மழை பெஞ்சிருச்சு. நேற்றைக்கு கூட உடுமலைப்பேட்டைக்கு மேற்கே இருக்கக்கூடிய சமத்தூர் உள்ளிட்ட பகுதிகள், பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதி, அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் கூட நேற்று முன்தினம்லாம் 4 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாநகரம் நேற்றைக்கு நீண்ட காலமாக மழையே இல்லாமல் இருந்த பல்வேறு பகுதிகளில் நேற்றைக்கு பெய்து விட்டது. இருந்தாலும் அதுலேயும் ஒதுக்கி இருக்கு, ஒதுக்கி இல்லை, சுத்தமாக ஒதுக்கலை, நினைச்சிட்டு போகுது. சில இடத்துல 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் போகுது. அதில் தான் பிரச்சனையே இருக்குது. என்னென்னா சார் அவங்களுக்கு என்ன சார் 10 சென்டிமீட்டர் பெய்யுது, எங்களுக்கு என்ன சார் 1 சென்டிமீட்டர் தான் பெய்யுது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. எங்கள் குளம் நிரம்பவே இல்லை சார், நிரம்பினா தான் சார் நாங்கள் விவசாயத்தையே தொடக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு. ஏனென்றால் வானிலையை நம்பி செய்ய முடியாது, எங்கள் கைவசம் நீர் தேக்கி இருந்தால்தான் நாங்கள் கவலை இல்லாமல் விவசாயம் பண்ண முடியும்னு சொல்லி நிரம்புற வரைக்கும் அது என்ன சொல்றதுன்னு தெரியல, டார்ச்சர் தான் எனக்கு. இந்த குறைவான பகுதியில் கொஞ்சம் நிரம்பாம இருக்கு. இப்போ இன்னைக்கே சில பேருக்கு அப்படியே கடுமையான கோபமா இருப்பாங்க. என்ன தெரியுமா, சே 10 சென்டிமீட்டர் அங்கே பெஞ்சிருக்கு, எனக்கு 2 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு, அங்கே 4 உழவு 5 உழவு மழை பெஞ்சிருக்கு, எனக்கு என்ன 1 உழவு மழை தான் பெஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பிரச்சனை மனதுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அது இல்லாம என்ன மடத்துக்குளம், பழனி, அரவக்குறிச்சி, பழனி இடைப்பட்ட பகுதி, தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் மழை பெஞ்சிருக்கு. ஆனா திருப்தியான மழை இல்லை. அது என்ன திருப்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா குளங்களை நிரப்பணும், அதான் திருப்தி. உடனடியா நிரம்பாதுங்க. 100 நாள் இருக்கு, 100 நாள் மழை இருக்கு. ஜனவரி 26 வரை மழை இருக்கு. சார் எப்படி சார் தென் மாவட்டங்களுக்கு தான் சார் ஜனவரி 26 பெய்யும். பாலக்காட்டு கணவாய்க்கோ, ஈரோட்டுக்கோ, கரூருக்கோ, திண்டுக்கலுக்கோ மழை வந்து ஜனவரியில பெய்யாது சார், நாங்களாம் பார்த்ததில்லை சார். இந்த வருஷம் இருக்கு, இந்த வருடம் இருக்கு, பொங்கலுக்கும் மழை இருக்கு.
நீங்க என்ன பொங்கல் வரைக்கும் கூட காத்திருக்க மாட்டீங்க. நவம்பர்ல பெய்யக்கூடிய மழை, டிசம்பர்ல பெய்யக்கூடிய மழையே எங்களுக்கு போதும் சார், பொங்கலுக்கு மழை வேண்டாம்னு சொல்லுவாங்க. மிக விரைவில் பெய்ய போகுது. நேற்றைக்கு பொள்ளாச்சியில் 4 உழவு மழை, 5 உழவு மழை, 10 சென்டிமீட்டர். நேற்றைக்கு சேவூர்ல 12 சென்டிமீட்டர் மழை நேற்றைக்கு. இதே போல 10-12 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு நேற்றைக்கு. இந்த இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கு பெய்யும் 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 பெய்யும்னு சொல்லிட்டே இருந்தோமா, அந்த இடங்கள்ல நேற்றுக்கு 12 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதே இடத்துல 1 சென்டிமீட்டரும் அரை சென்டிமீட்டரும் பெஞ்சிருக்கு. அந்த இடங்களுக்கு இன்றைக்கு நாளைக்கு பெய்யும், இன்றைக்கு நாளைக்கு பெய்யும். சார் என்ன சார் இந்த பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஈரோடு மற்றும் கரூர் தான் உங்களுக்கு தெரியுமா சார்? எங்க ஊரும் பெய்யல சார். அது எந்த ஊராக இருந்தாலும் உங்கள் ஊரும் அடங்கும், உங்கள் ஊரும் அடங்கும். ஆகவே உடனடியாக கொட்டி தீர்த்து விடாது. ஒவ்வொரு நிகழ்வு உருவானா அதுல செட்டிங் இருக்கு, நல்லா பாருங்க. வெப்ப நீராவி குளிர் காற்று, வெப்ப நீராவியும் குளிர் காற்றும் இணையணும். வெப்ப நீராவி இப்போ வந்து உங்களுக்கு அடுப்புல இட்லியை வைக்கிறீங்க, புட்டை வைக்கிறீங்க, இல்லை ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்கன்னா குக்கரே இருக்குன்னா அந்த வரக்கூடிய அந்த ஆவியை அப்படியே விட்டுட்டா ஆவியாவே போயிடும் மேலே வானிலத்துக்கு, வானத்துக்கு. ஆவியை விட்டா ஆவி வானத்துக்கு போயிடும். ஆவியைக்கு இடையில வந்து குளிர்விக்கும் காற்று பட்டாதான் தண்ணியா கீழே ஊற்றும். இட்லி பானையை திறந்தாதான் டர்ன்னு தண்ணி ஊற்றும் அந்த மூடியிலிருந்து. இதுதான், இது போலத்தான். ஆகவே குளிர்காற்று அதில் பட வேண்டும். வெறும் நீராவி மட்டும் வந்தால் குளிர்விக்கும் அமைப்பு இல்லைன்னா மழை பெய்யாது. சரி, நேற்றுக்கு எப்படி பொள்ளாச்சியில் மழை பெஞ்சுது? காற்று சுழற்சி வங்கக்கடல்ல இருக்கு, வெப்ப நீராவி அரபிக்கடல்ல இருந்து வருது. நேற்றுக்கு சாயந்தரம் தென்மேற்கு பருவ காற்று போல் உள்ள நுழைஞ்சிருக்கோம். அப்ப கூட எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி, என்ன சார் வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டுன்னு சொன்னீங்க, தென்மேற்கு பருவ காற்று வீசுது சார், என்ன சார் சும்மாவா சார் சொல்றீங்க அப்படின்னு. நிகழ்வு எங்க இருக்கிறதோ நிகழ்வு சுடலும் பொழுது அது இப்ப கொச்சிக்கிட்ட ஒரு நிகழ்வு இருந்ததுன்னா கேரளாவில் வந்து காத்து ஏறும். அப்ப வந்து தென்மேற்கு பருவ காற்றாது வடகிழக்கு பருவமழை காலத்துல நிகழ்வு ஏறுறதுல பொறுத்து தான் இருக்கு. ஆகவே ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தும் போது தெற்கு புறம் வந்து ஏறும் அரபிக்கடல்ல, இங்க வங்கக்கடல்ல வடக்கு புறம் வந்து காற்று ஏறும். வங்கக்கடல்ல நிகழ்வு இருந்தால் வடகிழக்கால வந்து காற்று ஏறும், அரபிக்கடல்ல நிகழ்வு இருந்தால் தென்மேற்காக வந்து காற்று ஏறும். ஆகவே இரண்டு காற்று சந்திப்பு நடந்த காரணத்தினால மழை. இப்படிப்பட்ட செட்டிங் ஏற்படுங்க. அந்த செட்டிங் நாம வந்து ஏற்படுத்த முடியாது. அதுக்கு தான் இது செயற்கை மழை. அது அந்த மழையை நம்ம ஏற்படுத்த முடியாது. செட்டிங் தானா செட் ஆகும். அதுக்கு உங்களுக்கு என்ன தெரியுமா வேணும்? நம்பிக்கைங்கிறது ஒண்ணு வேணும்.
ஒருத்தர் சொல்றாரு குடிக்கவே தண்ணி இல்லை அப்படிங்கிறாங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டை குடிக்க தண்ணி இல்லை இருக்கிற ஒரு பக்கம் அது சொல்லலாமா? குடிக்கவே தண்ணி இல்லைன்னு சொல்லலாமா? எங்கேயுமே குடிக்க தண்ணி இல்லாமல் இல்லை. வேணா ஆழம் அதிகமாக இருக்கலாம், நிலத்தடி நீர் மட்டம் உள்ளே போயிருக்கலாம். குடிக்கவே தண்ணி இல்லைன்னு ஒருத்தர், ஆடு மாட்டுக்கு தண்ணி இல்லைன்னு ஒருத்தர். என்ன உங்க கஷ்டத்தை சொல்லி சொல்லி என்ன கஷ்டமாக்கிறீங்க, மனசு அப்படியே எனக்கு அப்படியே கவலையாக்கிறீங்க. ஒரு கஷ்டத்தை சொன்னா கூட பரவாயில்ல, 1000 கஷ்டத்தை என்னட்ட சொன்னா எனக்கு என்ன டிப்ரெஷன் ஆயிடுது. பொறுமை என்பது அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். நான் தான் சொல்லிட்டேனே, எல்லாருக்கும் மழை உண்டு. இப்ப வர்ற சிஸ்டம் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், தெற்காந்திர வழியா கடக்கும் இந்த சிஸ்டம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். எப்போ முதல் நிகழ்வு வடகிழக்கு பருவமழையின் முதல் நிகழ்வு தெற்காந்திரா, ரெண்டாவது நிகழ்வு ஆந்திர எல்லையோரம், தமிழ்நாடு ஆந்திர எல்லையோரம், மூன்றாவது நிகழ்வு வட தமிழ்நாடு, நான்காவது நிகழ்வு அதனை ஒட்டி உள்ள பகுதி சென்னைக்கு வடக்கென்ன சென்னைக்கு தெற்கு, அடுத்த நிகழ்வு கடலூருக்கும் சென்னைக்கும் இடையே, அடுத்த நிகழ்வு கடலூருக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையே, அடுத்த நிகழ்வு கடலூருக்கும் கோடியக்கரைக்கும் இடையே. இப்படி ஒவ்வொரு நிகழ்வா வரும். அடுத்த நிகழ்வு அதிராமப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, குமரிக்கடல், மாலத்தீவு என்று நிகழ்வுகள் வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி இறங்கி வரும். இறங்கி வரும்பொழுது உங்கள் ஊருக்கும் கொடுக்கும் செட்டிங்க. செட்டிங் செட் ஆவது, செட்டிங் செட் செய்வது இயற்கை. செட்டிங் செட் ஆகும். செட் ஆகும் பொழுது உங்களுக்கும் மழை பெய்யும். நீங்க நினைக்கும் பொழுது உங்களுக்கு மழை பெய்யாது, பெய்யும்னு சொல்லலாம். அது எப்ப பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து மழை பொழிவை கொடுக்கும்னு சொல்றோம். பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர்ல தான் மழை பெய்யும். பாலக்காட்டு கணவாய் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் உச்சபட்ச மழைன்னா நவம்பர் டிசம்பரு, ஜனவரிலையும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து பொறுமை வேண்டும் அனைவருக்குமே. நிச்சயமா சொல்றேன், அன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணியாச்சு, இருகரம் குப்பியும் கேட்டாச்சு, இன்னமும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் நான் வந்து மழை இல்லாத பகுதிகளுக்கு ஒரு அறிக்கைன்னு சொல்ற இறுதி அறிக்கை இதுவாக தான் இருக்கும். நீங்க வேதனைப்பட்டு இருந்தீங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. மழை பெய்யும்னு சொன்னா நேற்றுக்கு பொள்ளாச்சி உள்ளிட்ட இப்போ கோயம்புத்தூர் உள்ளிட்ட ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி எல்லாம் பெஞ்சிட்டு, திருப்பூர் வடக்கு கூட பெஞ்சிருச்சு. கொஞ்சம் இடத்துல பெய்யல. தாராபுரம், பழனி, அரவக்குறிச்சி, குடிமங்கலம் இந்த சுற்று வட்டார பகுதியில் அது சில இடத்துல பெய்யலைன்னு இல்லை, 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் நினைக்கிற மழை. மக்காச்சோள விதைப்புக்கோ மக்காச்சோள வளர்த்துச்சுக்கோ போதும் மழை. ஆனால் உங்களுக்கு கைவசம் தண்ணி இருந்தால் தான் நான் வந்து எந்த விவசாயத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் முடியாது. அப்படின்னா அடுத்த வருஷம் தேக்கி வச்சு அடுத்த வருஷம் பண்ணிக்கங்க.
அப்போ லேட் ஆகும். கைவசம் தண்ணி இருந்தால் தான் நான் எவ்வளோ தண்ணி இருக்கோ அதை வச்சு தான் நான் விவசாயம் தொடங்க முடியும்னா இப்போ முடியாது. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீரும், மழை பிரச்சனை தீரும். இந்த வருஷம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பற்றாக்குறையால் பிரச்சனை இல்லை, மழையால் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். தயவு செய்து இதில் உங்களுக்கு இந்த வார்த்தை இத்தனை வார்த்தை சொல்லியும் உங்களுக்கு நம்பிக்கை வரலைன்னா, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் நம்பிக்கை வரலைன்னா ஸ்ரீராமபுரம் நல்லா புரிஞ்சுங்க, ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம், அப்புறம் ஒட்டுமொத்த பல்வேறு திண்டுக்கல் மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட சில பகுதிகள், கரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி சில பகுதிகள், பல்வேறு மாவட்டத்தில் பல பகுதிகள். இன்னும் வந்து சொல்றாங்க தென் மாவட்டங்களில் நேற்றைக்கு கொட்டுது மழை, வெள்ளப்பெருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கும்போது எங்களுக்கு மழையே இல்லை, சும்மா போடுறாங்க. அது நான் போடல, அவங்க தலைப்பாக போடுறாங்க, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பெய்யாத அளவுக்கும் பெய்யாத இடம் ஏதும் இல்லை, குறைவான பெய்த இடங்களுக்கும் பொழியும். நிரப்பும் ஏரி குளங்களை நிரப்பும், அணைகளை நிரப்பும். கூடுதலாகவும் மழைப்பொழிவு கடலுக்கு திறக்கும் அளவிலே மழை இருக்கும். இதுதான் நம்மளுடைய அறிக்கை. பற்றாக்குறையால் பிரச்சனை வராது, அதிக மழை தான் பிரச்சனை. இவ்வளவு சொல்லியாச்சு. இதற்கு மேலே நீங்கள் குழம்புனீங்கன்னா அது உங்களோட பொறுப்பு. உங்களை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. நீங்கள் கெடுத்துக்கிறது இல்லாமல் உங்கள் உடம்பு கெடுத்துக்கிறது இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை கெடுக்கிறீங்க. அப்புறம் போய் கடையில் டீ கடையில் உட்காந்து பேசுறது, அடுத்தவங்களை போய் கெடுக்கிறீங்க. தேவையில்லாத குழப்பத்தை, பனி வந்துட்டுரா இனிமே மழை வராதுடா அப்படின்னு சொல்றது. பனி வந்தாலும் மழை வரும். கடல் நீராவி வந்து அதிகமாக உள்ள வரும்பொழுது நிறைய நீராவி இருந்தால் அது நிறைய குளிர் வந்து தான் குளிர்விக்க முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. பனி வேண்டும். அதிகமாக நீராவி வரப்போது இந்த வருஷம் நிலநடுக்கோட்டில் எம்ஜிஓ இருக்கு, அதையும் சொல்லிட்டேன். எம்ஜிஓ இருந்தால் அதிகமான நீராவி வந்து தரையேற்றம், அதிக நீராவி இருந்தால் அதிகமாக குளிர்விக்கணும். புரியுதுங்களா? அப்போ நிறைய நீராவி இருந்தால் நிறைய குளிர்ச்சி வேணும், அப்போ பனியும் வேணும் மழையை மாத்துறதுக்கு. அதை போல தெரிஞ்சுங்க. இடையிடையே பனியும் இருக்கும். ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு பனி பெய்தது, மழையும் வந்ததா இல்லையா? பனி ஏன் வருகிறது? மேகத்தை மழையாக மாற்ற முடியாவிட்டால் காற்று குளிர்ந்து பனியா பொழியும், அவ்வளவுதான். மழையா மாறலைன்னா காற்று குளிர்ந்து பனியா பெய்யும், அவ்வளவுதான். அதுக்கு குளிரை மழையாக மாற்றுவதற்கு ஏற்ற நீ வெப்ப காற்று, நீராவி காற்று கிடைத்தால் அது மழையாக மாறும். கூடுதல் குளிர் வந்தால் பனி போல பொழியும், கூடுதல் நீராவி வந்தால் மழையாக பொழியும். நீராவியும் குளிரும் சமமாக இருந்தால் நிறைய மழை பொழிவு பொழியும். அதுதான் எல்லாம் தேவை என்பதை உணர்ந்திருங்கள். ஆகவே தயவு செய்து தேநீர் கடையில் உட்கார்ந்துட்டு நீங்க பேசி அடுத்தவங்களையும் கெடுக்காதீங்க. அமைதியா இருங்க. மழை பெய்யுங்கிற நம்பிக்கை வேணும். நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையும் கெடுக்கிறீங்க, நீங்களும் கஷ்டப்படுறீங்க. அது உங்களுக்கு கெடுதல், என்னையும் கஷ்டப்படுத்துறீங்க. புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். பொழிந்த பிறகு, நிரம்பிய பிறகு உங்களுடைய விவசாயத்தை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இன்றைக்கு விவசாயம் பண்ணலாம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.